சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைப்பதில் நமது Real Simple Yoga Foundation சார்பாக வருகின்ற 18/2/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் மேட்டுக்கடை கிராமத்தில் மல்லத்தான் பாறையில் அமைந்துள்ள ஆதி பரஞ்சோதி சகலோக சபையுடன் இணைந்து பட்டாச்சாரியா திருவேங்கட ஜோதி சுவாமிகளின் ஆக்ஞைப்படி பக்தர்களின் பொதுமக்களின் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்காக முக்கியமாக சர்க்கரை நோய் மற்றும் இரத்த அழுத்த நோய்களை குணப்படுத்தக்கூடிய எளிய முறை ஆசனம், பிராணாயாமம், தியானம் மற்றும் உணவு முறை பயிற்சிகளை இலவசமாக கற்றுத்தர முடிவு செய்துள்ளோம். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு பக்தர்களும் பொதுமக்களும் தவறாமல் இந்த முகாமில் கலந்து கொண்டு பயிற்சியை கற்று பட்டாச்சாரியா திருவேங்கட ஜோதி சுவாமி அவர்களின் அருளும் பெற்று உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். இன்னைக்கு நாம ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல தொடை பகுதிகளில் உள்ள அதிகப்படியான தசைகளை குறைக்கிறது எப்படி, கட்டுடல் அமைப்பை பெறுறது எப்படி அப்படிங்கிறத காணொலியா பார்க்க போறோம். இதற்கு முதல் காணொலியில கெண்டைக்கால்கள், அதாவது மனிதனின் இரண்டாவது இதயம் என கூறப்படும் கெண்டைக்கால் தசைகளை வலிமையடைய செய்வது எப்படி அப்படின்னு பார்த்தோம். இப்ப அடுத்து கட்டுடல் அமைப்புல தொடை, அதாவது ஒவ்வொரு பகுதியா பார்த்துட்டு வர போறோம். இப்ப அடுத்து தொடை பகுதிகளில் தளர்வா இருக்கக்கூடிய அந்த தசைகளை எப்படி நாம குறைக்கலாம், தொடை பகுதிகளை எப்படி வலிமைப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்க போறோம். இதுக்குரிய ஆசனம் மண்டூகாசனம் அப்படின்னு பேரு. இப்ப பயிற்சி முறைய பார்ப்போம். உக்காந்துக்கிறேன். இந்த கால் கணுக்காலை இந்த இடத்த பிடிச்சுக்கிறேன். இப்படி அசைச்சு விடணும். இந்த கால் நேரம் இருக்கணும், இது சாயக்கூடாது. 10 முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்ப அதே மாதிரி இந்த கால் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் திரும்பி செஞ்சு காமிக்கிறேன். நீங்களும் ஒவ்வொரு தடவையும் திரும்பி திரும்பி செய்யணும்னு நினைக்க கூடாது. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்ப இதே பயிற்சியை படுத்துண்டு செய்யணும். நல்லா அப்படி படுத்துக்கிறேன்.
1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி இந்த கால். இதுல ஒரு கவனிக்கணும், நீங்க இப்படி உட்கார்ந்து பண்ணும்போது இந்த தொடை கீழே போய் ஒட்டிடும். இதே இது படுக்கும்போது ஒட்டாது. நீங்க ஒட்டலையேன்னு கவலைப்பட வேண்டாம், பயிற்சி பண்ண பண்ண ஒட்டிடும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி அடுத்து இந்த கால். இது மாதிரி நீங்க முடியிறப்பெல்லாம் செய்யலாம். சாப்பிட்டு செய்யலாம், சாப்பிடாம செய்யலாம், ராத்திரி செய்யலாம், மத்தியானம் செய்யலாம். திடீர்னு நடுராத்திரி முழிப்பு வந்துட்டுனா கூட இது மாதிரி செய்யலாம். உட்காந்துட்டு ஒரு 10 தடவை, படுத்துண்டு 10 தடவை அப்படின்னு மாத்தி மாத்தி செய்யணும். ஒவ்வொரு காலா செய்யணும். இது மண்டுவாசனத்துடைய முதல் நிலை. இதை பண்ணும்போது இந்த தசைகள்ல இழுவிசை ஏற்படும். அப்ப இங்க தளர்வா இருக்கக்கூடிய தசைகள்லாம் இறுக்கமடையும். அப்ப கட்டுடல் அமைப்பை நாம பெற முடியும். நிச்சயம் இது மாதிரி செய்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் தவறாமல் எளிய முறை ஆசனம், எளிய முறை பிராணாயாமம், எளிய முறை தியானம் மற்றும் முறையான உணவு முறைகளுடன் முறையான பயிற்சிகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி செய்யும் வாய்ப்பும் உள்ளது. உணவு, இடம் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்காக உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்யுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம்.